இன்னைக்கு மத்தியானம் எஸ்பெஷலாக இந்தியாவுக்கு ஒரு மோசமான ஒரு நாள் இன் டேர்ம்ஸ் ஆஃப் எக்கனாமி. காரணம், டாலருக்கும் ருபிக்கும் இருக்கிற வேல்யூவில் வந்து ருபீஸ் இருக்கிறதுலேயே மோசமான நிலைமையை வந்து இன்னைக்கு மத்தியானம் டச் பண்ணியிருக்குது. ட்ரம்ப் வந்து திருப்பூரில் இருக்கிற வேலை பார்க்குற ஊழியர்கள் மேலே கை வச்சாருன்னு பேசணும், சூரட்டில் இருக்கிற டைமண்ட் வியாபாரிகள் மேலே கை வச்சாருன்னு பேசணும், சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய லெதர் ஃபேக்ட்ரி, அப்புறம் வந்து இந்த டேனரிஸு, இந்த ஆட்டோமொபைல் பார்ட்ஸை உருவாக்குறவங்களோட தலையில் வந்து கை வச்சாருன்னு பார்த்தோம். அங்கே சுற்றி இங்கே சுற்றி அவர் போட்ட ஸ்கெட்சு வந்து மொத்தமாக நம்ம நாட்டோட கரன்சியில் வந்து இப்போ கை வைக்கப்பட்டிருக்குது. அது என்ன மேட்டர் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஒரு கஷ்டமான விஷயம் தாங்க. பட் கஷ்டமாக இருந்தாலும் பெருமையாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி இந்தியா பணிஞ்சு போகலை. இந்த பாயிண்ட்லையும் இந்தியா வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அல்டர்னேட் இன்னும் 1000 ஆப்ஷன் இருக்குது. நம்ம ஏன் ஒரு நாட்டை நம்பி இருக்கணும்? உலகத்தில் கிட்டத்தட்ட 200 கண்ட்ரிஸ் இருக்குது. யூஎஸ்ங்கிறது ஒரு கண்ட்ரி தானே. இந்தியா தான் உலகத்திலே மிகப்பெரிய மார்க்கெட்டு, கரெக்டாக? வேர்ல்டுலேயே பிக்கஸ்ட் மார்க்கெட் வந்து இந்தியா தான். வேர்ல்டுலேயே அதிகமான மக்கள் வாழ்றது இங்கே தான். உலகத்திலே அதிகமான 140 கோடி பேர் வாழக்கூடிய இந்தியா வந்து ஏன் அமெரிக்காவை பார்த்து பயப்படணும்? நம்ம மற்ற நாடுகளோட பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொன்னது மட்டும் இல்லாமல் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இந்தியன் பிரைம் மினிஸ்டர் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கப்போ இந்தியாவிலே கிடையாது, வேற ஒரு கண்ட்ரியில் இருக்காரு. என்ன கண்ட்ரி? அண்ட் அங்கேருந்து இன்னொரு ஒரு கண்ட்ரிக்கு போக போறாரு. அது எந்த கண்ட்ரி? ஏன் நம்ம இந்த கண்ட்ரிஸோடலாம் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கோம்? இவ்வளோ நாள் நம்ம இவ்வளோ க்ளோஸாக இல்லையே, ஏன் இப்போ இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்? அமெரிக்காவை ரீப்ளேஸ் பண்ணணும்னு நம்ம முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளோ நாள் நம்ம பணிஞ்சு பணிஞ்சு இருந்தாலும் சொல்கிறத கேட்டு கேட்டு போனது போதும். இந்தியாவோட காலகட்டம் இது. நம்ம அவங்கள விட ஒரு பெட்டரான நிலைமையில இருக்கோம். அவங்களுக்கு நம்ம தேவை, நமக்கு அவங்க தேவையில்லைங்கிறத வந்து இந்தியா தெளிவாக முடிவு பண்ணி சில மாசான மூவ் அடுத்தடுத்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வீடியோவில் உங்ககிட்ட ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் 10 நிமிஷத்தில். பட் அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்கள் சிம்பிளாக 10 மினிட்ஸில் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி, நியூஸ் பேப்பரில் நாளை காலையில் வர்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு நைட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Madan Gowri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி MG ஸ்குவாடில் சேருங்க. அப்போனா தான் இதை நீங்கள் காலையில் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் வாசிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லி ஃப்ளெக்ஸ் பண்ண முடியும். ஜஸ்ட் கிடிங், இல்லை நான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எனிவே இப்போ ஆரம்பிக்கலாம். ஹலோ எவ்ரி ஒன், நான் Madan Gowri and hello my dear MG squad. First விஷயத்துலேருந்து நான் வர ஆரம்பிச்சிடுறேங்க. ருபி வர்சஸ் டாலர் வேல்யூ வந்து இருக்கிறதுலே ஒஸ்ட்டாக இன்னைக்கு மத்தியானம் தொட்டிருக்குன்னு சொன்னேன்ல, அது என்ன மேட்டர்னு நான் சொல்லிடுறேன். இவ்வளோ நாள் நம்ம வந்து ஒரு 100 ப்ராடக்ட்ஸை வந்து அமெரிக்கா கிட்ட விற்று அமெரிக்காவிலேருந்து யூஎஸ் டாலர்ஸை வந்து நம்ம வாங்கிட்டு இருந்தோம், கரெக்டாக? இது எல்லாரையுமே பாதிக்க போகுது, உங்களை என்ன எல்லாருமே பாதிக்க போகுது இந்த ருப்பீஸோட வேல்யூ வந்து விழுகிறதுனால. எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தோம், நம்ம வந்து அமெரிக்கா கிட்டேருந்து நிறைய இந்த ஃபார்மாசூட்டிக்கலு நிறைய வேலையெல்லாம் நம்ம செஞ்சு ப்ராடக்ட்ஸை கொடுத்து டாலர்ஸை வாங்கிட்டு இருந்தோம். ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, நம்மளோட ப்ராடக்ட் மேலே 50% டேக்ஸை போட்டார். அப்போ 100 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த ப்ராடக்ட் வந்து 150 ரூபாவா மாறிடுது. இந்த எக்ஸ்ட்ரா காசு இருக்கிறதுனால அமெரிக்கன்ஸ் நம்ம ப்ராடக்ட்டை வாங்க மாட்டாங்க.
அவங்க டாலரில் வாங்கலைங்கிறதுனால நம்ம ஊருக்கு வர்ற டாலர் வந்து கம்மியாகுது, கரெக்டாக? ஸோ நம்ம மொத்தமாக ஒரு இடத்துக்கு வச்சுட்ருக்கோம், டேக்ஸை ஏற்றி நம்ம பொருட்களை வந்து அமெரிக்கன்ஸ் வாங்குறத கம்மியாக்கிட்டாரு ட்ரம்ப், கம்மியாக்கிட்டாரு. இது எஃபெக்ட்டுக்கும் வந்துருச்சுன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? இந்த டாலர்ஸ் வந்து இந்தியாவுக்கு வர்றது கம்மியாகுது. அப்போ இந்தியாவுக்கு டாலர்ஸ் வர்றது கம்மியாகிறதுனால ஒரு டாலரோட டிமாண்ட் நம்ம ஊரில் அதிகமாகி அது 40 ருபீஸில் இருந்துச்சுங்க. நல்லா நல்லா சொல்கிறேன் கேளுங்க, 2000s கிட்ட நினைக்கிறேன், சின்ன வயசில் அது வந்து 40 ருபீஸ் இருந்துச்சு. ஒரு டாலர் வந்து இந்தியாவில் 40 ரூபா தான். இப்போ அது ஏறி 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 டபுளை தாண்டி இப்போ 88 ரூபாவை தாண்டி போயிடுச்சு. நம்ம 87லாம் பேசிகிட்டு இருந்தோம் லாஸ்ட் 2-3 டேஸ், அது 88 ரூபாவாயிடுச்சு. சரி மதன், அது எந்த 88 ருபீஸ் போயிடுச்சுனால எனக்கு என்ன, how am I getting அஃபெக்டட்னு யோசிச்சிங்கன்னா, நீங்கள் இன்டர்நேஷ்னல் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா மோஸ்ட்டாக டாலரில் தான் டீல் பண்ணுவோம். அப்போ அந்த ஒரு டாலருக்கு நீங்கள் அதிகமான ரூபாயை கொடுக்கணும். அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கணும்னால், ஏதாவது அமெரிக்காலேருந்து வரக்கூடிய ஏதாவது gadget, tech, whatever it is, ஏதாவது அமெரிக்கா மேடு ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னா அதோட விலை வந்து இப்போ அதிகமாகுது. எதுவுமே இல்லை, அது அதே விலையில தான் இருக்குது, அதே டாலரில் தான் இருக்குது. ஆனால் நம்மளோட வேல்யூ வந்து கம்மியாயிடுச்சு, ருபீஸோட வேல்யூ இப்போ கம்மியாயிடுச்சுங்கிறதுனால 88 ருபீஸ் கிட்ட போயிடுச்சுங்கிறதுனால அங்கே ஒரு டாலருக்கு நம்ம 88 ரூபாய் கொடுத்து அதே ப்ராடக்ட்டை வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில காரணங்கள்னால நம்ம இன்டர்நேஷ்னல் ட்ராவலாக இருக்கட்டும், இன்டர்நேஷ்னல் ட்ரிப்ஸாக இருக்கட்டும், இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், எஸ்பெஷலி அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள ஒரு டாலர் மூலியமாக நீங்கள் எதையுமே வாங்கி திருப்பி கொண்டு வரதுல வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, இன்டர்நேஷ்னல் ட்ராவலில் பிரச்சனை இருக்குது. இது கஷ்டமான பார்ட். எஸ், உலகம் வந்து டாலரில் தான் ரன் ஆகிட்டு இருக்குது. அந்த டாலரில் வந்து இப்போ ட்ரம்ப் வந்து அங்கே சுற்றி இங்கே சுற்றி கை வச்சது நம்மளை கையை கடிக்குது. பட் பெருமையாக இருக்குங்கிற பாட்டுக்கு வர ஆரம்பிக்கிறேன். என்னதான் இதெல்லாம் நம்மளுக்கு டெம்பரவரி செட்பேக்காக இருந்தாலும் அமெரிக்காவும் இந்தியாவும் சண்டை போட்டுக்கிறது ஒரு யானையும் எலியும் சண்டை போடுற மாதிரி அப்படின்னு நான் சொல்லலைங்க. நான் ஒரு இந்தியனா ஈஸியாக சொல்லிடலாம். பட் எலினா அமெரிக்காவை சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் எக்கனாமிஸ்ட் ரிச்சார்ட் வூல்ஃப் அப்படிங்கிறவர். நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க, one of the most celebrated economist. அவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா வந்து இந்தியாவை சுடுறேங்கிற பேரில், இந்தியாவை நான் சுடுறேங்கிற பேரில் அமெரிக்கா வந்து தாங்காலே சுட்டுட்டு இருக்குது. அது அமெரிக்காவுக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குது. ட்ரம்ப் வந்து 20-30 வருஷம் பாலிடிக்ஸை, பிஸ்னஸை எல்லாத்தையுமே வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இது அமெரிக்காவுக்கு சுத்தமாக நல்லது கிடையாது. ஏன்னா இந்தியானால அமெரிக்காவை ரீப்ளேஸ் பண்ண முடியும், ஆனால் அமெரிக்கானால இந்தியாவை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவை கிடையாது, ஆனால் அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை அப்படிங்கிறாரு. ஏன் தேவை, எப்படி தேவை? நம்மளை விட்ட வேறு கண்ட்ரியே இல்லையா அவங்களுக்கு இந்த டிஷர்ட் அடிச்சு கொடுக்குறதுக்குன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் பிரச்சனை இருக்குது. இந்த லாஜிக்கு வருவோமே. அமெரிக்காவுக்கு ஏன் இந்தியா தேவைன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா இந்த இடத்துல இருக்காங்க, நம்பர் 1 ஸ்பேஸில் இருக்காங்க. அதுக்கு அடுத்து இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனா. அப்படியே நெருக்கி வந்துட்டாங்க. இப்போ அமெரிக்கா வந்து சைனாவை வந்து கிட்ட வரக்கூடாது, ரொம்ப கிட்ட வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா லாஸ்ட் 20-30 இயர்ஸாக இந்தியாவை வந்து பயங்கரமாக ஏற்றி விட்டுக்கிட்டே இருந்தாங்க.
இந்தியா கிட்ட வந்து பிஸ்னஸ் நிறைய பண்ணுறது, இந்தியாவுக்கு வந்து ஆயுதங்கள் நிறைய கொடுக்குறது, இந்தியாவோட நியூக்ளியர் டீல் சைன் பண்ணுறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது எதுக்கு இந்தியா கூட வந்து சம்மந்தமே இல்லாமல் உலகத்தோட மறுபக்கத்தில் அமெரிக்கா இருக்குது, ஏன் இந்தியா கிட்ட இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சைனாவை வந்து பெருசாக வளர விட்டுறக்கூடாது. இப்போ ஐஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா சைனாவில் செய்கிறது இல்லை, எல்லாமே இந்தியாவில் செஞ்சுட்டு இருக்காங்க. உலகத்திலே அதிகமான ஐஃபோன் செய்கிற கண்ட்ரி எது தெரியுமா? இந்தியா, சைனா கிடையாது. ஏன்னா யூஎஸ் என்ன நினச்சிச்சுன்னா இந்தியா வந்து சைனாவா இந்தியாவா வேர்ல்டில் வந்து செகண்ட் ஸ்பேஸில் வந்து யாராவது ஒருத்தங்க இருக்கணும். சைனா வந்து ரொம்ப கிட்ட வந்துட்டாங்க, இந்தியா நம்மளுக்கு தேர்டில் தான் இருக்காங்க. அப்போ இந்தியாவை வளர்த்து விட்டோம்னா சைனா இந்தியாங்கிற இந்த காம்படிஷன் தான் போகுமே தவிர சைனா அமெரிக்கா கூட காம்படிஷனுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த விதத்தில் எல்லா பாசிபிள் ஆங்கிள்லையும் யூஎஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்தியாவை ஏற்றி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்தியா வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்தியாவுக்கு யூஎஸ் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு அதுக்கே நான் சொல்லலை, ரிச்சார்ட் வுல்ஃப் சொல்கிறாரு. அமெரிக்கானால சைனாவை கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்தியா மாதிரி ஒரு நாடு வேணும். உலகத்திலே மிகப்பெரிய பாப்புலேஷன் கொண்ட இந்தியா மாதிரி ஒரு நாடு, ராட்சச இராணுவம், ராட்சச ஏவுகணைகள், ராட்சச ஃப்ளைட்ஸு, ஷிப்பெல்லாம் கொண்ட இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரினால தான் சைனாவை கவுண்டர் பண்ண முடியும். பாகிஸ்தானுக்கு இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் சொம்பு தூக்கிட்டு இருக்கிற அமெரிக்கானால வந்து பாகிஸ்தானை வச்சுட்டு சைனாவெல்லாம் கவுண்டர் பண்ண முடியாது. பாகிஸ்தான் சைனா முறைச்சாங்கன்னா பாகிஸ்தானே ஓடி போயிடுவாங்க, சைனா கூட போய் சேர்ந்துருவாங்க. அப்போ அப்படி இருக்கிறப்போ இது தேவையில்லாத வேலை. தாங்காலே நான் இந்தியாவை மிரட்டுறேங்கிற பேரில் 20-30 வருஷம் அரசியலை ராஜதந்திரத்தை எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணிட்டாரு ட்ரம்ப்னு சொல்லிட்டு ரிச்சார்ட் வுல்ஃப் சொல்றாரு. அது கூடவே அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவை கிடையாது. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அமெரிக்கா கிட்ட தான் டிஷர்ட்டை விற்க முடியும், அமெரிக்கா கிட்ட தான் தங்கத்தை விற்க முடியும், அமெரிக்கா கிட்ட தான் டைமண்டை விற்க முடியும், அமெரிக்கா கிட்ட தான் நட்டு போல்ட்டு லெதரெல்லாம் விற்க முடியும்னு. தப்பு. இன்னைக்கு உலகத்தில் பர்ச்சேசிங் பவர் இருக்கிற கண்ட்ரி பிபிபி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் கண்ட்ரிஸ், அதாவது Brazil, Russia, India, China, South ஆஃப்ரிக்கான்னு சொல்லப்படக்கூடிய இந்த கண்ட்ரிஸ் இருக்குல்ல, மோஸ்ட்லி ஏஷியன் கண்ட்ரிஸ், ஏஷியாவில் இருக்கக்கூடிய நாடுகள் எக்ஸப்ட் பிரேசில். பிரேசில் வந்து அங்கேருந்து தூக்கிட்டு வந்துடுவோம். பட் மோஸ்ட்லி இந்த ஏஷியாவில் இருக்கக்கூடிய நாடுகள் தான் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது, காசு இவங்க தான் அதிகமாக கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பர்ச்சேசிங் பவர் குளோபலாக வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் கண்ட்ரி 35% இருக்குது. G7 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு ஒரு பஞ்ச் ஆஃப் கண்ட்ரிஸ் இருக்குது. இந்த G7 யாருன்னா கடந்த நூற்றாண்டோட ராஜாக்கள் of the world, United States, United Kingdom, France, Germany, Italy, Canada, Japan. இந்த நாடுகள் கிட்ட வந்து பர்ச்சேசிங் பவர் இப்போ கம்மியாயிடுச்சு, 28% தான் இருக்குது. ஆனால் பிரிக்ஸ் கிட்ட 35% இருக்குது. அமெரிக்கா வந்து என் ஊரில் வந்து விற்காதன்னு சொன்னால் இந்தியாவுக்கு ரொம்ப ஈஸி. அப்படியாப்பா உங்ககிட்ட விற்கக்கூடாதா, அப்படியே ஷிப்பை நகர்த்து ரஷ்யாவில் போய் விற்றுருங்க, சைனாவில் போய் விற்றுருங்க, சவுத் ஆஃப்ரிக்காவில் விற்றுருங்க, பிரேசிலில் விற்றுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மற்ற கண்ட்ரி பக்கம் ஈஸியாக திரும்பிடும். அதுக்கு இந்தியா செட்டிலும் ஆகிடும். அங்கே இருக்கிற காசையும் இந்தியானால சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்தியா வந்து பிரிக்ஸில் வந்து ஸ்ட்ராங் ஆக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா சைனாவுக்கும் பிரிக்ஸுங்கிற அமைப்பு தேவை, அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக தான் பிரிக்ஸ் இருக்குது. 100% இது ஆன் the face, ஓகேவா.
அமெரிக்கா இங்கே இருக்குது, அமெரிக்காவுக்கு பின்னாடி மொத்த யூரோப்பும் கூஜா தூக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அகேன்ஸ்டா ஏஷியாவில் இருக்கக்கூடிய countries like China, Russia, India, நம்ம எல்லாருமே ஒன்றா என்ன டிசைட் பண்ணுறோம், நம்ம ஏங்க அவனுக்கு கூஜா தூக்கணும்? 100 ஆண்டுகள் 200 ஆண்டு ஆட்சி செய்கிறான், மறுபடியும் அவனே அங்கே நின்றுட்டு இருக்கான், நம்ம ஏங்க போகணும்? நம்ம கிட்ட தான் இன்னைக்கு பாப்புலேஷன் இருக்குது, நம்ம கிட்ட தான் மார்க்கெட் இருக்குது, நம்ம கிட்ட தான் காசு இருக்குது, நம்ம ஊரில் இருக்கிறவன் தான் படித்தவனா இருக்கான், நம்ம ஊரில் அவ்வளோ டெக்னாலஜி இருக்குது, இவால்வ் ஆகிட்டு இருக்கோம். அப்போ நம்ம ஏன் அமெரிக்கா கிட்ட போய் நிற்கணும்? நம்ம நிற்க தேவையில்லை. நம்ம ஏன் இந்த யூரோப்காரங்க கிட்ட போய் நிற்கணும்? நிற்க தேவையில்லை. நம்ம சொந்தமாக ஒரு குரூப் ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிச்சு அந்த பிரிக்ஸை வந்து இந்தியா இவ்வளோ நாள் என்ன பார்த்துட்டு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கேயும் கை வச்சுப்போம், இங்கேயும் கை வச்சுப்போம், நம்ம ரெண்டு பேர் கூடயும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போமே, நம்ம ஏன் அமெரிக்காவை பகச்சுக்கணும்? லாஸ்ட் 20-30 வருஷமாக நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸாக தானே இருந்தாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கிற இந்தியாவை இப்போ டேக்ஸ் ஏற்றி டேக்ஸ் ஏற்றி ரூபா வேல்யூ விழுக வச்சு கண்ட மணிக்கு இப்படி பஞ்சாயத்து பண்ணி ட்ரம்ப் வந்து இந்தியாவை தள்ளி போக வச்சுட்டாரு. இங்கேருந்து இந்தியா கையை எடுத்துச்சுன்னா இங்கே ரெண்டு கையை கொடுக்கும். இங்கே ரெண்டு கையை குடிச்சிச்சுன்னா நம்மளை காப்பாற்றுறதுக்கு, நம்மளை காப்பாற்றுறது இல்லை, நம்ம கூட பிஸ்னஸ் பண்ணுறது. இங்கே யாருமே பெரிய இல்லை, பிரிக்ஸில் வந்து நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறதுக்கு அங்கே யாருமே கிடையாது. இந்த சைடு ரஷ்யா, ஓகேவா, 2 உலகப்போர் பார்த்த நாடு, உலகத்திலே மிகப்பெரிய நாடு இன் டேர்ம்ஸ் ஆஃப் லேண்ட். அடுத்து சைனா, நம்மளுக்கு அடுத்து உலகத்திலே அதிகமான பாப்புலேஷன் கொண்ட நாடு. And it's literally like living in future. இன்னைக்கு சைனாவில் நீங்கள் இருக்கிற மாடர்ன் சிட்டிஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா அமெரிக்காலாம் ஒன்றுமே கிடையாது, அவ்வளோ அட்வான்ஸ் ஆகிட்டாங்க சைனா. அடுத்து இந்தியா, நம்ம வந்து உலகத்திலே அதிகமான மார்க்கெட் இருக்கிற நாடு நம்ம. சவுத் ஆஃப்ரிக்கா குளோபல் சவுத்தோட ஒன் ஆஃப் the முக்கியமான கண்ட்ரிஸ், ஆஃப்ரிக்காவில் இருக்காங்க. பிரேசில் சவுத் அமெரிக்காவில் இருக்காங்க. அப்போ இந்த கண்ட்ரிஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்துச்சுனால் இந்த கண்ட்ரிஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து மதிச்சாதான் அமெரிக்காவுக்கு வேல்யூ. எப்போ ஒருத்தன் தலைவன், நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு கூட்டத்தில் வந்து 10 பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தன் லீடராக இருக்கான். அவன் எது வரைக்கும் லீடர்னா அந்த மீதி இருக்கிற 9 பேர் வந்து அவனை லீடர்னு நம்புற வரைக்கும் தான். அவன் வேற என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கே மீதி எல்லாருமே ஈக்குவல் தான், சரியா? இப்படி 10 பேர் இருக்காங்க, ஒருத்தனை தலைவனா எப்போ வரைக்கும் வச்சிருப்பாங்க, மீதி 9 பேர் அவனை தலைவன்னு சொல்கிறப்போ இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் 7 பேர் என்ன ரியலைஸ் பண்ணுறாங்கன்னா, இவன் தப்பான தலைவனாக இருக்கான், நம்மளை காயப்படுத்திட்டு இருக்கான், நம்ம 7 பேர் ஒன்றா சேர்ந்து நம்ம ஈக்குவலாக நின்றுக்கலாம், நம்ம கூட தலைவர்களே கிடையாது. இங்கே இருக்கிற 3 பேர் வந்து அவங்களோட செல்ஃபிஷ் கோலுக்காக நம்மளை யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மீதி இருக்கிற 7 பேர் அதிகமான பாப்புலேஷன், அதிகமான பவர் எல்லாமே கொண்ட இந்த பிரிக்ஸ் நாடுகள் இப்போ ஒன்றா சேர்ந்துருக்குல்ல, அதை வந்து இந்தியா ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு முடிவு பண்ணிடுச்சு. ரிச்சார்ட் வுல்ஃப் சொன்னது மட்டும் கிடையாது. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன் பிரைம் மினிஸ்டர் இந்தியாவில் இல்லை, is already in Japan. ஜப்பானில் வந்து தர்மன் ஸ்டாச்சுவெல்லாம் வந்து அவங்க அரசாங்கம் கொடுத்துருக்குது, ரொம்ப கல்ச்சுரல் சிக்னிஃபிகன்ட், நாங்கள் உங்களை ரொம்ப நம்புறோங்கிற மாதிரி ஒரு விஷயம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் நடுவில் வந்து பிஸ்னஸை நம்ம இம்ப்ரூவ் பண்ண போகிறோம்னு பேச ஆரம்பிச்சிருக்கோம். G7 நாடு தான், ஆனாலும் ஜப்பான் வந்து ஏஷியாவில் இருக்கிற ஒரு நாடு. நம்ம அமெரிக்கா அந்த வெஸ்டர்ன் சுப்பீரியாரிட்டியை விட்டுட்டு நம்ம இந்த ஈஸ்டர்ன் பவருக்கு வருவோம்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஜப்பான் கூட நம்ம நல்ல பிஸ்னஸ் டீல் சைன் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகிற நாடு தான் இன்னும் சூப்பர்வான மேட்ரு. சைனாவுக்கு வந்து இந்தியன் பிரைம் மினிஸ்டர் போக போகிறாங்க. இந்தியன் பிரைம் மினிஸ்டரும் சைனீஸ் பிரசிடென்ட்டும் மீட் பண்ண போகிறாங்க. அதுக்கு கொஞ்ச நாள் கழிச்சோ முன்னாடியோ வந்து ரஷ்யன் பிரசிடென்ட் அங்கே வராரு, North Korean leader Kim Jong Un ஞாபகம் இருக்கா நம்ம சேனலில், அவரும் அங்கே வராரு. அதை பற்றி நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். அது ஒரு சம மேட்டர் அங்கே காத்துட்டு இருக்குது. சேம் டைம் இந்தியன் பிரைம் மினிஸ்டரும் போகிறாரு. இவங்களை மீட் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட் ஊருக்கு போகிறாங்க. பட் ஒரே நேரத்தில் இத்தனை தலைவர்கள் ஒரு நாட்டில், சைனாவில் எல்லாருமே ஒன்று சேர்றது. அண்ட் சைனால தான் ஒன்று சேரணுமா, அப்போ அவங்க தான் தலைவனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. போன டைம் இதே SCO meet நடந்தப்போ இங்கே நடந்துச்சு, ரஷ்யாவில் நடந்துச்சு, அங்கே எல்லாரும் மீட் பண்ணாங்க. அடுத்து இந்தியாவில் நடக்கும், இங்கே எல்லாரும் மீட். ஸோ it's equal, ஓகேவா? இந்த நாடுகளுக்குள்ளே வந்து இவங்க தான் பெரிய நாடு சின்ன நாடுன்னு இல்லை, இங்கே இருக்கிற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம நினைக்கிறதுனால தானே அவன் பெரிய ஆள், அவனை தூக்கி போடுவோங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. India has decided to do business with BRICS countries or with the rest of the வேர்ல்டுன்னு நம்ம சொல்லலாம். நம்ம டிஷர்ட்டை பூமாவையும் அடிடாஸ் டிஷர்ட்டையும் அமெரிக்காவில் தான் விற்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எல்லா ஊர்லேயும் டிஷர்ட் போடுறவன் இருக்கான்ல, டிஷர்ட்டோட குவாலிட்டி அதே தானே, டைமண்டோட குவாலிட்டி அதே தானே, லெதரோட குவாலிட்டி அதே தானே. எல்லா ஊர்லேயும் தானே கார் ஓட்டுறாங்க, எல்லா ஊர்லேயும் தானே பேக் இருக்குது, எல்லா ஊர்லேயும் தானே நட்டு தேவை, போல்ட்டு தேவை. நம்ம ஏன் அமெரிக்காவுக்கு கொடுக்கணும், நம்ம எல்லா உலகம் ஃபுல்லாக போய் கொடுக்க ஆரம்பிப்போங்கிற ஒரு டெசிஷனை இந்தியா எடுக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் அதை ஆக்ஷனாகவும் நம்ம சில விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். National security adviser Ajit Doval வந்து சைனாவை ஆல்ரெடி 2 தடவை விசிட் பண்ணியிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சைனாவுக்கும் நம்மளுக்கும் 1008 பஞ்சாயத்து இருக்குது. ரீசெண்டாக ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தப்போ பாகிஸ்தான் வந்து நம்மளை எதிர்த்து நிற்க கூட முடியாது. அவங்க ஏதோ எந்திரிச்சு நின்னாங்கன்னா அதுக்கு காரணமே சைனா தான். ஃபுல்லாக ஆயுதத்தை சப்ளை பண்ணதுலேருந்து டெக்னாலஜி வரைக்கும் ஷேர் பண்ணி இந்தியா என்னென்ன பண்ணிருக்குங்கிறத போட்டு கொடுத்ததே சைனா தான். காலத்தோட கட்டாயம். ஆனால் இன்றைக்கி நம்ம சைனாவோட பிஸ்னஸ் பண்ணணும். ஏன்னா அமெரிக்காங்கிற ஒருத்தன் நம்ம அவனோட மோசமாக இருக்கான். ஸோ நான் சொல்கிறேன், national security adviser Ajit Doval வந்து சைனாவை ரீசன்ட் மந்த்ஸில் 2 தடவை விசிட் பண்ணியிருக்காரு. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் வந்து பீஜிங்கை ஜூலையில் வந்து விசிட் பண்ணியிருக்காரு. 5 வருஷத்தில் முதல் முறையாக எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் சைனாவுக்கு போயிருக்காரு. டைரக்ட் ஃப்ளைட் வந்து 2 நாடுகளுக்கு நடுவில் சீக்கிரமாக ஆரம்பிக்க போகுது. இது வரைக்கும் சைனா டு இந்தியா ஃப்ளைட்ஸ் டைரெக்டாக கிடையாது. லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு டைரக்ட் ஃப்ளைட் கிடையாது. சென்னையிலேருந்து நீங்கள் பீஜிங் போக முடியுங்கிறது ஒரு பயங்கரமான மேட்டர். நிறைய மக்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அங்கே இருக்கிற மக்களுக்கு நம்ம இப்போ தான் டூரிசம் வீசாவே ரொம்ப நாள் கழிச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் நம்ம ஊருக்கு தேவையான ஃபெர்டிலைசர் மாதிரி சில முக்கியமான பொருட்கள் எல்லாத்தையும் சைனா ஹோல்டு பண்ணியிருந்தாங்க. 2 நாட்டுக்கும் பஞ்சாயத்து தான், அதனால அவங்களும் நம்ம கிட்ட பெருசாக பேசல, நம்மளும் பேசல, அவங்களும் ஹோல்டு பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ அதெல்லாத்தையும் அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இதில் வந்து ஸ்மெல் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக பிஸ்னஸ் மேனும் வந்துருவாங்கல்ல. அதானி வந்து BYD, நம்ம கார் எந்தூசியாஸ்டுக்கெலாம் தெரியும், உலகத்தோட one of the best battery makers. EV காருக்கு, EV பைக்குக்கெல்லாம் வந்து தேவையான பேட்டரிஸ் இருக்குல்ல, சைனாவில் இருக்கிற BYD company அவங்களோட பார்ட்னர்ஷிப் போட்டு புதுசாக EV செல்லை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு அதானி அதுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. எங்கேருந்து அதானிக்கு மூளை இந்த இங்கே அவங்க டீமை போய் பார்க்கணும், எங்கேருந்துடா இங்கெல்லாம் மோப்பம் பிடிக்கிறீங்கன்னு கேட்கணும். ஸோ பாயிண்ட் is, இப்போ யோசிச்சு பாருங்களேன், சைனாவில் இருக்கிற ஒரு பேட்டரி டெக்னாலஜியை இந்தியாவில் நம்ம மாசாக ப்ரொடியூஸ் பண்ணி வேர்ல்டு ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா அது எவ்வளோ பெரிய ஒரு பிஸ்னஸ். இந்த மாதிரி சைனாவும் இந்தியாவும் ஒன்று சேர்றதுக்கான ஒரு வழி வந்து இந்தியா உருவாக்க ஆரம்பிச்சிருக்குது. இது காலத்தோட கட்டாயம்னு இந்தியன் பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்துட்டோம். இப்போ நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் நம்மளை பஞ்சாயத்து பண்ணுறாரா? நிறைய பஞ்சாயத்து பண்ணுறாரு. நம்மளுக்கும் ஆனால் அமெரிக்காவுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கா? US as a country is great. Indians நிறைய பேர் அங்கே போய் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. இன்ஃபேக்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக எலெக்ஷனில் நின்று பிரசிடென்ட் ஆகிறதுக்கு முயற்சி செஞ்ச ஒருத்தங்க வந்து இந்திய வம்சாவளி தான், கமலா ஹாரிஸ், சென்னைக்காரங்க. ஸோ சுந்தர் பிச்சையாக இருக்கு. நம்ம சொல்லிட்டே போகலாம். இந்த லிஸ்ட் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச லிஸ்ட்டு. இந்த வீடியோவை எத்தனை பர்சன்டேஜ் அமெரிக்கன்ஸ் தெரியுமா பார்த்துட்டு இருக்காங்க? அமெரிக்கன்ஸ் தமிழர்கள் வந்து அமெரிக்கனாவே மாறி க்ரீன் கார்டெலாம் வாங்கியிருக்கக்கூடிய அமெரிக்கன்ஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க அத்தனை தமிழர்கள் அங்கே இருக்காங்க யூஎஸ்ல. Well and good. நானும் அங்கே படிச்சிருக்கேன், பஃபலோவில் தான் நான் படித்தேன். ஓகேவா, நியூயார்க்குக்கு மேலே பஃபலோனா அங்கே கனடா பார்டரில் ஒரு காலேஜ் இருக்கும், அங்கே தான் நானும் படிச்சிருக்கேன். So US is a great country, but Trump is not doing great with India. அதை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணி தான் ஆகணும். அமெரிக்க மக்கள் மேலே நம்மளுக்கு காண்டு இல்லை, அமெரிக்காவோட தலைவன் மேலே நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது. ஏன்னா லிட்டரலாக நம்ம நாட்டில் யார் எக்கேடு கெட்டு போனால் என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு தப்பான டெசிஷன்ஸை வந்து ட்ரம்ப் எடுத்துட்டு இருக்காருன்னு நான் சொல்லலை, சொல்கிறதே American economist. But at this point நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபார் லாங் டேர்ம் நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்மளுக்கு இப்போவும் நான் சொல்கிறேன், அமெரிக்காவும் தேவை, சைனாவும் தேவை. நம்ம நியூட்ரலாக இருக்கிறது தான் சரின்னு நான் நினைக்கிறேன். மேபி நான் கன்சர்வேட்டிவாக யோசிக்கலாம். பட் நீங்கள் ஒரு டெசிஷன் எடுக்கணும். நீங்கள் தான் ராஜா, உங்ககிட்ட செங்கோலை கொடுத்துட்டு நீ டிசைட் பண்ணு. இந்தியா வந்து டீம் சைனாவாக இருக்கணுமா இல்லை டீம் அமெரிக்காவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா டீம் பிரிக்ஸ், சைனா கிடையாது. டீம் பிரிக்ஸாக இருக்கணுமா டீம் யூஎஸ்ஸாக இருக்கணுமான்னு லாங் டேர்ம்க்கு யோசிங்க. இன்றைக்கி மட்டும் யோசிக்காதீங்க. ட்ரம்ப் வருவார், ட்ரம்ப் போவார், அதுக்கப்புறம் நிறைய பிரசிடென்ட் வருவாங்க. அப்படி இருக்கிறப்ப ட்ரம்ப்க்கு உடம்பு வேறு சரியில்லையாங்க. அதை நான் பேசணும்னு நினச்சேன். இன்னைக்கு வீடியோ ஆல்ரெடி லாங் ஆயிடுச்சுன்னு அதை இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ட்ரம்ப்க்கு உடம்பு சரியில்லை, அவர் ஏதாவது ஆயிட்டாருன்னா நான் பிரசிடென்ட் அவருக்கு ரெடியாக இருக்கேன்னு வைஸ் பிரசிடென்ட்லாம் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ நாங்கள் ராஜாக்கள் மாறலாம், ஓகேவா? லாங் லிவ் த கிங்னு சொல்லுவாங்க. கிங்கோட பேரை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ராஜா அப்படிங்கிற ஒரு நபர் மாறலாம், ஆனால் அந்த ராஜாங்கிற பதவி என்றைக்குமே அங்கே இருக்கும். ஸோ இங்கே அமெரிக்காங்கிற நாடு எப்போவுமே அங்கே இருக்க போகுது. நம்ம லாங் டேர்முக்கு அடுத்த 50-60 வருஷத்தை நம்ம யோசிக்கிறோம், வாழ்நாளை யோசிக்கிறப்போ நம்ம டீம் பிரிக்ஸாக இருக்கணுமா டீம் அமெரிக்காவாக இருக்கணுமா? ப்ராக்டிக்கலாக யோசிச்சு சொல்லுங்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, easy to say team BRICS, but நீங்கள் இதை யோசிச்சுட்டு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம இன்றைக்கி பார்க்குற யூடியூப்ல இருந்து இந்த வீடியோ, இந்த ப்ளே ஆகிட்டு இருக்கிற பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, இந்த யூடியூப்ல இருந்து உங்கள் கையில் இருக்கிற ஃபோன் மோஸ்ட்டாக அமெரிக்கன் ஃபோனாக இருக்க வாய்ப்பு இருக்குது, ஆப்பிளாக இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. நம்மளை சுற்றி எத்தனை அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு சும்மா சுற்றி பாருங்கள். கோக் இருக்கா வீட்டில், பெப்சி இருக்கா வீட்டில், லேஸ் இருக்கா வீட்டில், எல்லாமே அங்கேருந்து ஒரு பிரான்ச்சு தான் இங்கே எல்லாம் சுற்றிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், லாங் டேர்முக்கு நம்ம டீம் யூஎஸ்ஆ ஆர் டீம் பிரிக்ஸா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். நீங்கள் பர்சனலாக என்ன ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் Madan Gowriன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. It's a verified profile. நீங்கள் ஈஸியாக என்னை வந்து ஃபாலோ பண்ண முடியும். எந்த சோஷியல் மீடியாலும் சர்ச் பண்ணுங்கள். அடுத்து நான் என்ன பேசணுங்கிறதையும் அங்கே வந்து சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி MG Squadல சேருங்க. அப்போனா தான் அடுத்த 24 ஹவர்ஸ் என்ன நடக்குதுங்கிறத உங்ககிட்ட 10 நிமிஷத்தில் என்னால் வந்து சேர்க்க முடியும். யூடியூபும் உங்ககிட்ட வந்து சேர்க்கும். Love you all, take care, bye, cheers MGs.